Audio Jungle. Audio Jungle.
நான் வந்து இந்த மண்ணின் மகனா அன்பா என் மக்கள்கிட்ட சொல்கிறது, நாம் இன்னும் கொல்லப்படலையே அப்படிங்கிற அளவில் நீங்கள் மன நிறைவு அடைஞ்சிக்கிற வேண்டியதுதான். கேட்கறதுக்கு முதல்வர் சொல்கிற பதிலை பாருங்கள். போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுங்கிறார். ஒரு கொலைனாலும் கொலை தான், ஒரு உயிர்னாலும் உயிர் தான். இங்கே எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, வளங்களை கொள்ளையடிக்கிறவன் முறைகேடாக மலைகளை நொறுக்கி கற்களுங்கிற பேரில், குவாரிங்கிற பேரில் மணலை அள்ளி விற்கிறவனை தடுக்க போகிறான்னு ஜவஹர் அலி கொலைக்கு நீங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுத்திருந்தா ஜாகிர் ஹுசேன் இன்னைக்கு செத்துருக்க மாட்டார். ஆறு மாசமாக அவர் வலைவழியில் பேசிட்டே இருக்காரு. நேரடியாக முதல்வருக்கே பேசுகிறாரு. இந்தந்த அதிகாரிகளோட தொடர்பு இருக்குது, இவங்க என்னை இத்தனை முறை என்னை கொல்றதுக்கு அச்சுறுத்துறாங்கன்னு. அதுக்கப்புறமும் ஒருத்தருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கல. நடுச்சாலையில் வெட்டுறதுங்கிறது அது எ எப்படி இந்த துணிவு வருது? நீங்களே இப்போ மூணு கொலைகளை சொல்லிட்டீங்க. இப்போ இப்போ பாருங்கள், இந்த ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே எத்தனை கொலைகள் அப்படின்னா, இப்போ நான் வீட்டுக்கு பத்திரமா போவேன்னா நீங்கள் வீட்டுக்கு போவாங்களா, என் தங்கச்சி இந்த எங்கள் அண்ணன்லாம் வீட்டுக்கு போவாங்களாங்கிற ஒரு உறுதித்தன்மை இல்லாத ஒரு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு நாடாக இந்த நாடு உருவாயிருச்சு. எவ்வளோ இவ்வளவு துணிச்சலாக நீங்கள் வந்து அவங்க கொலை செய்ய முடியும்? தப்பி போகாமல் தடுக்கிறாரு முதல்வர்ன்றீங்க. ராமஜெயம் ஐயா கொலை நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தம்பி ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்து, இவங்க யாருமே வந்து இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறாங்களா ஒரு எளிய நபர்கள், பெரிய பின்புலம் இல்லாத நபர்கள். பின்புலம் இருக்கிற நபர்கள், சமூக செல்வாக்கு இருக்கிற நபர்களுக்கே இந்த நிலை. வீட்டு வாசல்ல வெட்டுறாங்க ஆம்ஸ்ட்ராங்க, ஒரு பெரிய அமைச்சருடைய தம்பியை கொல்றாங்க. யார் கொன்னது, யார் என்ன நோக்கத்துக்காக கொல்லப்பட்டாங்க, இந்த இதனால இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டாங்க இப்படின்னு வெளியில செய்தி வந்தால் தான் குற்ற எண்ணிக்கை குறையும், குற்றவாளி அச்சப்படுவான். போறாங்க, தொண்ணூறு நாள்ல வெளியில வராங்க. சாட்சி சொல்ல பயப்படுறதுனால, உரிய சாட்சிகளோடு நிரூபிக்க தவறிவிட்டதால அது குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு சாதகமாக எடுத்து விடுதலை செய்யறோம்னு சொல்லிடுது நீதி. தானே நடக்குது. ஒரு கொலையாரன்னு ஒரு இவ்வளோ கொலையாளியை பார்த்து எவன் துணிஞ்சு வந்து சொல்லுவான்? அப்படி ஒரு சட்ட பாதுகாப்பு இந்த நாட்டில் இல்லாதனால யார் வந்து சொல்லுவா? ஒரு மனைவி குழந்தைக்கு முன்னாடியே வண்டிகளை வச்சு கணவனை கொல் நடுச்சாலையில் கொல்ற அளவுக்கு கோரமான ஒரு மாநிலம். நான் முன்னாடிலாம் இதை பீகாரில் தான் இப்படி நடக்கும்னு நான் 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 கேள்விப்பட்டப்ப. ஆனால் இப்போ கண்ணு முன்னாடி நம்ம மாநிலமும் இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ யாருக்கும் இல்லை, பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை நம்பிக்கையோடு அனுப்ப முடியாது, கல்லூரிக்கு அனுப்ப முடியாது, தொடர் வண்டியில் அனுப்ப முடியாது, பேருந்தில் போக முடியாது. நடந்து போனால் கொல்றான்னா சால் வாகனத்தில் போனாலும் மறித்து கொல்றாங்க.
போலீஸை சுட்டு பிடிக்கிறாங்க.
இதுல
போலீஸை சுட்டு போலீஸை தீ வச்சு கொளுத்துனாங்களா இல்லையா? அவர் பேர் என்ன? அந்த காலார்கள் நம்ம போலீஸை தீ வச்சுக்கு கரிய உடலோடு எடுக்கிறாங்க. பல்லடத்தில் வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரை வெட்டி கொன்னாங்கல்ல, அது யார் அந்த குற்றவாளி?
சார், காவல்துறையின் மேல இது வந்து பழி சொல்றதா இல்லை நீதிமன்றத்தை?
அப்போ அது
அது நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுக்கறதுனாலதான் அடுத்தடுத்து அந்த கொலைகள் நடக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? காவல்துறை யாரோட இருக்குது? இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நாங்கள் போராடுறோம், எங்களுக்கு பொழுது போகாமல் போராடுறோமா? இல்லை, மக்களுக்காக. காவல்துறையில் பணி செய்கிற அந்த அதிகாரிகளுடைய பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நாங்கள் உரிமைக்கு போராடுறோம். இப்போ இந்த மீனவர்களுக்காக நாங்கள் போராடுறோம் ராமேஸ்வரத்தில் நாளைக்கு. முதல்ல காவல்துறை அனுமதி மறுத்தது. நான் கேட்டது சனி ஞாயிறில் தான். அங்கே வந்து அரசு பள்ளிக்கூடம் உங்களுக்கு தெரியும், விடுமுறை நாளில் பள்ளிக்கூடம் இருக்குது, அதனால தர முடியாதுங்கிறது. இது சரியான பதிலாக இருக்கா? இல்லை. நீதிமன்றத்துக்கு போகிறோம். நீதிமன்றத்தில் போய் நீதிபதி சரி நடத்திக்கிறங்கன்னு கொடுத்த பிறகு அந்த உத்தரவு எங்கள் கையில் காட்டுங்க, எங்கள் கண்ணில் காட்டுங்க, அப்போ தான் உங்களை மேடை போட விடுவோம்னா இது எப்படி? அவர் தான் சொல்லிட்டார்ல, வரும்ல, காட்டுவோம்ல. ஆனால் எவ்வளவு நெருக்கடி தருதுன்னு பாருங்க. இந்த போராட்டம் எது எங்கள் தன் தேவைக்காக, எங்கள் லாபத்துக்காக, எங்கள் தேவைக்காக போராடுறது போல தடுக்குது. ஆனால் அதே இது திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் மகனுக்கு மகளுக்கு வந்து சடங்குக்கு பூப்புனித நீராட்டு விழாவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடி கட்டுறாரு, அவ்வளவு மே விளக்குகளை போடுறாரு. அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை, எந்த தடையும் இல்லை, எந்த அனுமதி மறுப்பும் இல்லை. அப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்கன்னு இருக்குல்ல, நீங்கள் யாருக்கு வேலை செய்கிறீங்க? ஒரு கட்சியை காப்பாற்ற கடற்கரை சாலையில் திமுக கொடியை கட்டிக்கிட்டு வர்ற ஒரு வாகனம் முன்னாடி போன பெண்களை மறித்து தொந்தரவு செய்யுது. அது வெளியில் வந்துருச்சுன்ன உடனே அவசர அவசரமாக அந்த வண்டியில் போன ஒரு பையனை எடுத்து காவல்துறை வண்டியிலே உட்கார வச்சு இது மாதிரி ஒரு காணொலியை எடுத்து போடுவீங்க. நாங்கள் வந்து ஏடிஎம்கே, ஆனால் இந்த கொடியை கட்டினா எங்களுக்கு சுங்கச்சாவடியெல்லாம் மறிக்க மாட்டாங்க. அங்கேயே உன்னுடைய ஃப்ராடுத்தனம் ஆரம்பிக்கும். அப்போ இந்த கொடியை கட்டினா திருடலாம், கொலை பண்ணலாம், பாதுகாப்பு இருக்குது அப்படின்னா எப்படி எப்படி இருக்கு பாருங்க. உடனே அவரை எடுத்து இந்த எங்களுக்கு இதில் இல்லை, நாங்கள் அந்த அதில் நாங்கள் தெரியாமல் எங்கள் இதுக்காக தான் கொடியை கட்டணும்னு சொல்ல வைக்கிறேன். நீங்கள் ஏன் இந்த குற்றவாளிகளை வாக்குமூலத்தை எடுத்து வெளியிடுறதில்ல? ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைதிகளை தினம் காவ நீதிமன்றத்தில் ஏற்றி இறக்குறீங்கள, கொண்டு அவர் இதை சொன்னார், இந்த காரணத்துக்காக கொன்னாங்கிறாருன்னு ஏன் எங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சேகர் பாபு சொல்றாரு, முதல்வர் இருக்கிற நடவடிக்கைனால எல்லாருமே வட மாநிலத்துக்கு குற்றவாளிலாம் பயந்து ஓடுறாங்க, அவ்வளோ கடுமையா நடவடிக்கை.
குற்றவாளி ஏன் குற்றவாளி எந்த தைரியத்தில் வந்து கொலை செய்யறான்? எந்த தைரியத்தில் செய்யறான்? இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள் எப்படி நடந்ததா சொல்லுங்க? எப்படி நடந்ததா? அங்கொன்று இங்கொன்றுமா எப்பாவது சொல்லுங்க. கொன்னுடலாம், கொன்னுட்டு வேற மாநிலத்துக்கு ஓடிடலாங்கிற துணிவு அவனுக்கு எப்படி வருது? எப்படி வருது சொல்லுங்க? இவ்வளவு உளவு படை இருக்கு, இவ்வளவு க ரகசிய கண்காணிப்பு படைகள் வச்சிருக்கிறீங்க, காவல்துறை வச்சிருக்கிறீங்க, இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இது எப்படி அவன் தப்பிச்சு போயிடறான்னு சொல்றீங்க?
சாராயம் ஏன் சாராய கடை திறந்து வச்சீங்கன்னா வேற மாநிலத்தில் போய் குடிச்சிருவான்றீங்க. இது ஒரு காரணமா? இது ஒரு காரணமா சொல்லுங்க. காமராஜர் காலத்துல சாராய கடை இல்லை, அண்ணா காலத்துல இல்லை, பக்தவச்சலம் காலத்துல இல்லை, ராஜாஜி காலத்துல இல்லை, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தாத்தா காலத்துல இல்லை, குமாரசாமி ராஜா காலத்துல இல்லை, சுப்பராயன் காலத்துல இல்லை. இப்படித்தான் பக்கத்து மாநிலமே குடிப்பாங்கன்னு காரணம் சொல்லிட்டு இருந்தாங்களா? சரி, ஆறு வயசு பிள்ளைய வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணி போறான், மனநோய் பாதிக்கப்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கற்பழிச்சு போறான், அதனால விபச்சார விடுதியை திறந்து விட்டுருவோமா சொல்லுங்க? அது ரொம்ப பண்றாங்க, அறுபது வயசு அம்மாலேருந்து எல்லாரையும் பண்ணிடுறான், அதுக்காக விபச்சார விடுதியை திறந்து விடுவீங்களா? பக்கத்து மாநிலத்து போய் குடிக்கிறாங்கிறதுக்காக நீ சாராய கடை திறந்து விடுறேன்றியே, இது எப்படி? வேற ஆளை கூலிக்கு வச்சு கொலை பண்றான், அதனால நம்மளே கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு முடிவு பெறுவீங்களா? இது எப்படிப்பட்ட அணுகுமுறை, எப்படிப்பட்ட இது, இதை எப்படி ஏற்கிறதுன்னு பாருங்க.